வெங்கடாஜலபதி, தினம் உனக்கு விளக்கேத்துறேன். என் மகனுக்கு கொஞ்சம் புத்திய சரி பண்ண.
ஏன் போற வரவன்ட்ட புகார் சொல்றது இல்லாம இப்ப வெங்கடாஜலபதிட்டே சொல்ல ஆரம்பிச்சிட்டியா?
இப்ப வேடா சொல்றேன், நீ பிறந்ததுல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்க. ஆனா அந்த பாவிக்கு காதுல ஏறவே மாட்டேங்குது.
காதுல ஏறலைன்னா என்ன, கல்லாப்பட்டி நிறைய இல்ல வச்சு அமுக்குறிய.
அமுக்குறேன்னா உன்னாலேடா அமுக்குற? யாரோ ஊர் பேர் தெரியாத போய் வசமா வந்து நம்மகிட்ட மாட்டிக்கிட்டான். ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணுங்கிற மாதிரி வர்றவங்க எல்லாம் அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி பேசி பாடி. ஏப்பா என்ன மணி ஆறாச்சு, இன்னும் நீ போலையா? நீ
இல்ல முதலாளி, ஒரு 2-3 கஸ்டமர் வரேன்னு சொல்லியிருக்காங்க, அவங்கள பாத்துட்டு போயிடுறேன்.
ஐயோ, இந்த பார்ப்பா, திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மறையில் எதிரொலிக்கிற மாதிரி ஓ வீட்டுல வைக்கிற வெடி கொண்டு என் வீட்டுல வெடிக்கும். சீக்கிரம் போ.
இல்ல முதலாளி, ஒரு 10 நிமிஷத்துல வந்துருவாங்க, பாத்துட்டு போயிடுறேன்.
ஆஹா வேணாப்பா, நீ போ.
முதலாளி நான் கொஞ்சம் சொல்றத.
ஐயோ வேணா, நீ போ. இந்தாப்பா போயிட்டா கடையை மூடுங்க, போது வியாபாரம்.
என்ன பூட்டி இருக்கு? என்னம்மா உள்ள இருக்கிற?
மம்மி என்ன உள்ள வச்சு பூட்டிட்டு போயிட்டாங்க டாடி.
எங்க?
தெரியலையே. எனக்கு பசிக்குது டாடி.
தம்பி, நீ இந்த வீட்டை வேணாலும் உட, ஆனா இந்த பூட்டை மட்டும் உடைச்சிடாத. இந்த பூட்டுக்கு பின்னால ஒரு பெரிய சரித்திரமே இருக்குது.
எங்க வீட்டுல எங்க போயிருக்காங்க?
ராஜேஸ்வரி தியேட்டருக்கு கணவனே கண்கண்ட தெய்வம் படம் பார்க்க போறேன்னு போயிருக்கிறாங்க. பாவம், அந்த படத்தை நேத்தே எடுத்துட்டாங்க. குத்து மதிப்பா பார்த்தா இந்த ஆளு நல்ல ஆளுதான். ஆனா இவரு சம்சாரத்தோட இந்த வீட்டுல குடியிருக்கிறதுனாலதான் என்னுடைய எதிர் வீட்டுக்கு யாரும் குடி வர மாட்டேங்கிறாங்க.
யாரப்பா இது வத்சலான்னு மேனேஜர் கூப்பிடுறாரா? அது யாருமா வத்சலா? மேனேஜர் கூப்பிடுறாரா? சீக்கிரம் போமா வத்சலா, போமா சீக்கிரம், மேனேஜர் கூப்பிடுறாரு உன்ன. போமா சீக்கிரம்.
வாங்க வாங்க.
அம்மா பேய் படம் பார்த்துட்டு வந்துருக்கு போல இருக்கு.
மம்மி, பேய் படமா பார்த்துட்டு வந்த?
வாய மூடுறி. பொண்டாட்டிய பொது இடத்துல பேர் சொல்லி கூப்பிடுறதுக்கே பயப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க. உங்க அப்பா என்னடானா தியேட்டர்ல ஸ்லைடுல போட்டு காமிச்சிட்டாரு, பெருசா வச்சலான்னு. வச்சலா என் பொண்டாட்டி, வச்சலா என் பொண்டாட்டின்னு. தியேட்டருக்கு வந்த பொறிக்கு பசங்க எல்லாம் படம் முடிஞ்சு போகும்போது வச்சலா உன்னை மேனேஜர் கூப்பிட்டாரு, வச்சலா உன்னை மேனேஜர் கூப்பிட்டாரு சொல்லிட்டு தான் போறானுங்க.
சும்மாவா விட்டாவங்கள?
நேர்ல சொல்லியிருந்தா இடுப்புல உடைச்சிருப்பேன். சொல்லிட்டு சொல்லிட்டு மறைஞ்சில போயிடுறானுங்க. யார சொல்லி என்ன பண்ண, எல்லாம் எங்க அப்பனை சொல்லணும். ஒரு படிச்சவனுக்கு ஒரு பணக்காரனுக்கு கட்டி கொடுத்திருந்தா ஒரு பண்பு தெரிஞ்சிருக்கும். இப்படி இங்கிதம் தெரியாத ஆளுக்கு கட்டி கொடுத்தா இம்சை தான் பண்ணணும்.
நான் போடட்டுமா?
அதான் பெருசா போட்டீங்களே ஸ்லைடு, அது போதாது.
அவ சத்தம் தான் கேக்குது, மருது சத்தத்தையே காணுமே.
கொஞ்சம் இருங்க, இப்பதானே ஆரம்பிச்சிருக்காங்க. கிளைமேக்ஸ் என்னன்னு பாக்கலாம்.
பொழுது விடிஞ்சு பொழுது போனா இந்த வீட்டை பாக்குறதே உங்களுக்கு ஒரு பொழப்பா போச்சு.
அட சும்மாரியா, புள்ளைய வச்சு பூட்டி விட்டா அவ சினிமாவுக்கு போயிருக்கா. பொறுத்தது போதும் பொங்கி எழுவான்னு பார்த்தா அவள்ல மனோகர அவசரம் பேசுறா.
இந்த ஊர்ல ஒரு வம்பு தும்புன்னா பேட்ட ரவுடிகளை எல்லாம் பொடி பொடி ஆக்குறவரு இந்த நாக்கு பூச்சிக்கிட்ட நடுநடுங்கில சாவறாரு.
யோ, பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருந்தா உனக்கு இதெல்லாம் தெரியும். நீ அர்த்தராத்திரில ஐட்டத்தை தள்ளிட்டு வந்த கேஸ், உனக்கு எங்க இதெல்லாம் புரிய போகுது? இங்க புகஞ்சா அங்க எரியும், இங்க அடிச்சா அங்க துடிக்கும்.
ஏடி ரசம் தனியா இருக்குது?
அறிவட்ட முண்டம் தண்ணியா இருக்கிறதுனாலதான் ரசம், கெட்டியா இருந்தா அது குழம்பு.
இது எனக்கு தெரியாதா? சினிமாவுக்கு போன என் தங்கச்சியை ஸ்லைடு போட்டு அவமானப்படுத்திருக்கா இவன் அண்ணன். வஸ்தலா போன்ல ஓன்னு அழுவுறா.
ஓன்னு அழுகிறது பிடிக்கலைன்னா போனை கட் பண்ண வேண்டியதானே.
நான் ஏன் போனை கட் பண்ணோம்?
காதை கட் பண்ணா மூலி ஆயிடுடா மூதேவி.
என்னங்க இந்த கதவையும் கொஞ்சம் சாத்துங்களேன்.
சரி.
ஐயோ, உள்ள வந்து சாத்துங்க.
குழந்தை வெளியே படுத்திருக்க.
ஐயோ, இந்த காத்துலயும் மழையிலும் கூட புரியலையா உங்களுக்கு? உள்ள வந்து சாத்துங்க.
நான் எப்படி வெளியே போறது?
எல்லாம் அப்புறம் போகலாம்.
என்ன?
நீங்க தியேட்டர்ல வந்து அவசரமா கூப்பிட்டீங்களா? நானும் வேக வேகமா வந்தேன். கால் அடிபட்டுருச்சுங்க. அங்க மருந்து இருக்கு, எடுத்து போடுங்க.
எங்க?
இங்க. இங்க கணுக்கால வலிக்குதுங்க. கெண்ட கால் கூட வலிக்குதுங்க.
ஓஹோ, முட்டிக்கால் வலிக்குமே.
Mummy mummy.
ஐயோ ஏண்டி
ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன், டாடா.
ஐயோ என்ன ஏண்டி தொந்தரவு பண்ற? ஏமா பயப்பட மவளப்பா.
டாடி டாடி, அம்மா உங்களை எமான்னு கூப்பிடுறாங்களே, ஏன்?
உங்க அம்மாவுக்கு ராத்திரியில நான் ராஜா, பகல்ல எம. போலாம்.
Congratulations madam.
Thank you.
Mrs Geetha, Miss Mythili, Hello.
Thank you. Thank you very much.
Mister Achuthan, Miss Komala,
Thanks.
Hello.
Thanks a lot.
Mister Gopal, Miss Stella, hello.
Thanks.
Mister Arjunan,
Thank you.
Mister Arunkumar, hello.
Congratulations.
And Miss Sumathi.
Thanks. நான் வேலை பார்த்த இந்த இடத்துலயே நான் ஆபீசரா வர்றது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு.
யோ யோ, இந்த நாட்டுல எல்லா பேரும் சொந்த வீடு கட்டிட்டானுல. வீடு கட்டி வச்சிருக்கிறோம், வாடகைக்கு ஒரு பய வரமாட்டேங்கிறானுளே.
இப்ப எப்படி வீடு தேட போறீங்க?
கவலையே படாத, போர்ட பாரு.
எங்களுக்கு வாடகைக்கு வீடு தேவை, விருப்பம் உள்ளவர் காரை நிறுத்தவும். நிறுத்துங்க நிறுத்துங்க.
ஐயோ, யார் அது?
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க.
சட்டப்படி தப்பு. எது? நாங்க முறையான பாதையில போய்கிட்டு இருந்தோம், நீங்க மறந்தவர் இங்க வந்து விழுந்துட்டீர். கிபி 1943ல காரைக்குடியில பிறந்தேன், கும்பகோணத்துல வளர்ந்தேன், மெட்ராஸ்ல படிச்சேன், திருச்சியில தொழில் தொடங்கினேன். கும்பகோணம் கொழுந்துவத்துல சரியில்லைங்கிறதுக்காக சம்பந்தத்தையே வேண்டான்னுட்டேன். ஃபுட்பால்ல விக்கெட் கீப்பரா இருந்து சேம் சைடு கோல் போட்டேன். பல்லாவரத்துல பல்லாங்குழி விளையாடினேன், பாண்டிச்சேரியில பாண்டி விளையாடினேன், தாம்பரத்துல தாயக்கட்டை விளையாடி 8 பேரை வெட்டினேன். மீறி போன உங்களையும் வெட்டுவேன்.
இதை விட நீங்க என்ன காரை ஏத்தியே கொன்றுக்கலாம்.
சட்டப்படி தப்பு. எது? என்ன கொலை செய்ய சொல்லி தூண்டுறது?
சித்தப்பா வாங்க.
என்னம்மா? சரி.
ஐயா, கஷ்டத்திலயும் ஒரு சந்தோஷங்கிற மாதிரி நீங்க வீடு தேடி அலையறீங்க, அதை நான் தீர்த்து வைக்கிறேன். வீட்டுக்குள்ள ஜந்துக்களாலும் ஜீவராசிகளாலும் இம்சை கிடையாது. அதாவது கொசு தொல்லை கிடையாது, மூட்டை பூச்சி கடிக்காது. இருக்கிறது ஒரே ஒரு பிரச்சனை தான்.
மம்மி மம்மி, ஆப்பிளுக்கு முதல்ல என்ன வரும்?
சனியனே, உங்க அப்பா தான் படிச்சு கிழிச்சிருக்காருல, அவர்கிட்ட போய் கேளு.
அது இதான். கத்துறது எதிர் வீட்டுக்காரி, கேட்டுக்கிட்டு இருக்கிறது அவ பொண்ணு, ஆட்டிக்கிட்டு இருக்கிறது அவ புருஷன்.
டாடி டாடி, ஆப்பிளுக்கு முதல்ல என்ன வரும்?
முதல்ல செடி வரும், அப்புறம் மரம் வரும், அதுக்கப்புறம் காய் வரும், கடைசியா தான் ஆப்பிள் வரும்.
பாத்தீங்களா? இப்படி ஏகப்பட்ட நகைச்சுவை காட்சிகள், சோக காட்சிகள், சண்டை காட்சிகள் எதிர் வீட்டுல நடந்துகிட்டே இருக்கும். இங்க நீங்க குடி வந்துட்டீங்கன்னா சினிமா படமும் பார்க்க வேண்டாம், டிவியும் பார்க்க வேண்டாம். எவ்வளவு காசு மிச்சம்.
மிச்சத்துல வச்சுக்கலாமா?
கிளாஸ் நான் கொண்டாடுறேன், சரக்கு நீங்க தான் கொண்டாடணும்.
அப்ப நான் அட்வான்ஸ்ல கழிச்சுக்குவேன்.
கழிச்சுக்கோ.
நீங்க தான் புதுசா குடி வந்திருக்க ஆண்டியா?
ஆமா, நீ யாருமா?
நான் எத்த வீட்ல இருக்கேன்.
ஆஹா,
உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா?
அடே அப்பா, நீ பெரிய மனுஷி, எனக்கு ஹெல்ப் பண்ண போறியா? வா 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 வா, உட்காரலாமா? ரொம்ப அழகா பேசுறியே, உன் பேர் என்னம்மா?
எனக்கு ரெண்டு பேரு. அப்பா ஒரு பேர் கூப்பிடுவாங்க, அம்மா ஒரு பேர் கூப்பிடுவாங்க.
சட்டப்படி தப்பு. எது? பெத்த குழந்தைய பொண்டாட்டி ஒரு பேரை சொல்லி கூப்பிடுறது, புருஷன் ஒரு பேரை சொல்லி கூப்பிடுறது.
நீங்க சும்மா இருங்க சித்தப்பா. ஆமா, உன்னை உங்க அம்மா என்ன பேர் சொல்லி கூப்பிடுவாங்க, அப்பா என்ன பேர் சொல்லி கூப்பிடுவாங்க?
அப்பா வந்து குட்டின்னு கூப்பிடுவாங்க, அம்மா வந்து சாரதான்னு கூப்பிடுவாங்க.
அட, என் பேர் கூட சாரதாதா? உங்க டாடிக்கு சாரதாங்கிற பேர் பிடிக்காதா? ஏன்?
அது டாடி தான் பேர் வச்சாங்க, ஆனாலும் கூப்பிட மாட்டாங்க.
சட்டப்படி தப்பு. எது? சட்டத்தை போடுறவனே அதை மீறுற மாதிரி பேரு வச்சவனே அதை கூப்பிடாம இருக்கிறது பெரிய தப்பு. ஏன் உங்க அப்பா உன்னை சாதாரண கூப்பிடல?
தெரியலையே, எங்க அப்பா கிட்ட கேட்டு சொல்றேன்.
இத பாரு.
Thank you aunty. உங்க வீட்ல பொம்மைலாம் இருக்கா?
நிறைய இருக்கே, நீ அப்ப வேணா வந்து விளையாடலாம்.
Thank you aunty.